எல்லா பக்கமும் அப்படியே யானை உடைச்சி உடைச்சி இருக்கணுமா?
ஓ யானை உடைச்சி நான் இருக்கேன் அப்படியே.
ம்
நான்
அப்படின்ற ஒரு பிரச்சனைக்கு
யானை அந்த அண்ணா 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 பார்த்தீங்கன்னா யானை
ஆ பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்க வா வாங்கம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் வந்து யானை நிக்கி அப்படியே வாங்க எம்என்எஃப் அப்படியே காட்டுறோம் யானை.
அந்த அந்த ஓ யானை ஓ தெரியத்தானே ഇവിടെ തന്നെ தானே.
நான் உங்களுக்கும் உங்களுக்கும் தெரிய தானே வேணும். ஆ இப்படி தானே தெரியுமாம்மா?
ஓ ராணுவம் சுத்த நாங்கள் ஓடி போய் வந்து இருந்தேன்.
ம் ம்
இவங்க எல்லாரும் தான் நான் போன போனவங்க எல்லாரும் தான் ஓடி போய் வந்து எங்களை இடத்துக்கு போய் நாங்கள் தேத்தண்ணி வைக்க வைக்க குடிக்கல.
ம்
ராணுவம் வந்து உழுப்பட்ட அப்போ என்னையும் கொண்டு இந்த பிள்ளைகள்லாம் இருக்கக்குள்ள என்னையும் கொண்டு கெடுத்து எனக்கு பிள்ளைகள்
ம் ம் இந்த வழிப்பாதை தான். உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு வந்து எப்படியும் ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது தேவை அவங்களோட வீட்டுக்கு போகிறதுக்கு இந்த ஒரு வழிப்பாதையால். குளறவனாமா கண்ணை திறங்க.
நான் அவ்வளவு கஷ்டப்படுறேன்டா, இருந்து ஒருத்தரும் இல்லை எனக்கு. ஒரு குடி தண்ணி அல்ல இப்போ இது வத்திச்சேன்னாமா குடி தண்ணி அல்ல போக இடம் இல்லை எனக்கு.
ம் ஒன்றையும் யோசிக்காதம்மா. என்னண்டா இவ்வளோ நாளும் கஷ்டப்பட்டுட்டீங்க. கட்டாயம் வந்து இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த உதவியை செய்தால் நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ளம்மா விரும்புறீங்க?
அவங்களுக்கு மிக்க நன்றி செய்த எனக்கு ஏழு மணி ஒரு கிணறு ஒன்று கட்டித்தர சொல்லுங்கம்மா. வேறு குடி தண்ணி இல்லை. நான் இந்த கோழி குஞ்சு
பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களால் ஒரு சின்ன ஹெல்ப் இந்த அம்மாவுக்கு பண்ண வந்தோம். நாங்கள் அந்த இடத்த வந்து இன்னொரு அம்மா வந்து எங்களை தேடி வந்திருக்காங்க. போகிறதுக்காக வழி கெடுத்தோம். அந்த அம்மா வந்து திரும்பவும் அழுது இந்த இடத்துல வந்து கொட்டை பதிச்சு குடிநீராக குடிக்கிறதுக்கு வந்து கொட்டையாக பதிச்சு சொல்லி திரும்பவும் அழுது கொண்டிருக்காங்க. அதாவது அதை வந்து உடனே உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடத்தான் எடுத்து நாங்கள். என்னடா உங்களுக்கு தெரியத்தானே வேணும்.
எனக்கு எந்த எனக்கு எந்த அதிர்ச்சியம்மா தண்ணி குடிக்க இந்த இதில் எனக்கு ரெண்டு மூணு கொட்டைண்டாலும் வாங்கி புதைச்சிட்டாங்க முத முன்னுக்கு. அதுக்கு பிறகு நீங்கள் செய்யலுமெண்டா எனக்கு உதவி செய்யுங்கம்மா.
என் நெஞ்சங்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Satheep.
நான் உங்கள் நிக்சனு.
எம்என்எஃப் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தோம்னா மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெல்லாவெளி என்ற அந்த பிரதேசத்திலான். அதுலேயும் வந்து அந்த எல்லை எல்லைப்புறத்தில் இருக்கக்கூடிய தலபாய் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு இடத்துல நிற்கும். இங்கே வந்து யாரை பார்க்க வந்திருக்கோம்டா புவனேஸ்வரி என்ற அந்த அக்காவை தான். அந்த அக்கா வந்து ரொம்பவே வறுமையில் கஷ்டப்படுறாங்கன்னு எங்களுக்கு தெரிய வந்தது. அப்போ ஒரு சில அண்ணாக்களும் வந்து சின்ன சின்ன உதவிகள் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க, கஷ்டப்படுறாங்களுக்கு போய் கொடுக்க சொல்லி. அப்போ அதை நாங்கள் பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு ஒரு சின்ன ஹெல்ப்பை பண்ணுறதுக்காகத்தான் இந்த இடத்துக்கு வந்து நாங்கள். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் வீ போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். இதான் வந்து அந்த புவனேஸ்வரி அம் புவனேஸ்வரி அம்மாவோட வீடு. ஓகே, நம்ம வீட்டை பார்க்கும் முதல் அந்த அம்மாவோடையும் கொஞ்சம் பேசிட்டு நம்ம உள்ளே போய் வீட்டை பார்க்கலாம் வாங்க.
வணக்கம் அம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சும்மா இருக்கோம் நாங்கள். எங்களுக்கும் நானும் வந்து சும்மா இருந்தும் கஷ்டமாக இருக்கு எங்களுக்கும்.
ஓகேம்மா, வெயிட் கொஞ்சம்
நானானபடியாக நான் இன்ன இடத்தையெல்லாம் போனேன்.
ம் ஆ கொஞ்சம் கொஞ்சம் இருங்கம்மா. ஓகே, நம்ம பேசுகிறதுக்கு முதலாவது நம்ம வீட்டை கொஞ்சம் காட்டிக்கிறோம், வீட்டை கொஞ்சம் பார்ப்போம் என்ன?
ஓ
ஓகே வாங்க. எத்தனை பேரம்மா நீங்கள்?
நாங்கள் நாலு பேர். ஒரு ஓ கல்யாணம் கட்டிட்டாரு முட்டாள்.
நாலு பேர் என்ன? ம்
மற்ற ஆளும் நிற்காரு. அந்த நான் ஓவன் இல்லையம்மா.
இதான் வந்து அந்த அம்மாக்களோட தண்ணி ரூம் வந்து.
அந்த அடிக்கு யானை உடைச்சதுமா அந்த அடைச்சி வச்சிருக்கேன்.
ஆ, இது வந்து யானை உடைச்சதா என்னம்மா?
ஓம்மா.
யானை உடைச்சி பார்த்தீங்கன்னா இந்த கார்ட்போர்ட் மட்டையால் வந்து அடைச்சிருக்காங்க.
ஓ அடைச்சி வச்சிருக்கேன்.
சரி ஓகே வாங்க போகலாம்.
அந்த இதுவும் தானே அடிச்செல்லாம் யானை உடைச்சது தான்.
ஆ இதெல்லாம் வந்து யானை உடைச்சதா என்னம்மா?
ஓம்மான் முழுதும் தகரத்தால் அடித்து வச்சிருக்கேன்.
இது வந்து தகரத்தால் அடித்து வச்சிருக்கீங்கன்னு.
ஓ
இது எத்தனை எவ்வளோ வருஷமா நீங்கள் இந்த இடத்த இருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் இப்போ
ம். உள்ள இந்த இந்த பக்கம் வந்து யானை உடைச்சிருக்கேன்.
நடக்கிறதுக்காக எல்லாம் யானை உடைச்சது. அந்த அரிக்கிறது முழுதும் நரிக்கிறதுக்கு சிமெண்ட் போட்டு அந்த அரிக்கத்தையும் போட்டு எடுக்க திரும்பி வந்து இதை உடைக்க.
ஆ ஆ இந்த பக்கம். ஆ இது வந்து ஆ
ஓ நாங்கள் வீட்டுக்கு அங்கே நின்றேன்.
அந்த சைடு இந்த சைடு எல்லாம் வளைச்சடைச்சிருக்கு.
அந்த சைத்து அது உடைக்க முதல் இதெல்லாம் வளர்ச்சி இது உடைக்க புறவு வந்து
ஆ நான் வீடியோ எடுக்கும் அப்படியே கொஞ்சம் தாங்க.
எல்லாம் அப்படியே உடைச்சி.
ஓகே மேடம், இதில் பார்த்தீங்கன்னா விளங்கும் இந்த அம்மாவோட வீடு வந்து இந்த பக்கமாக இது வந்து கி கிச்சன் என்னம்மா?
ஓ
இது இந்த கிச்சன் சைடில் வந்து ஃபுல்லாக யானை உடைச்சி ஒரு சைட்டே இல்லை, அப்படியே இருக்குது.
கிச்சன்
உங்களுக்கு இங்கே இருக்கிறது பயம் இல்லையா?
என்ன இடமா பயன்தான். யானையும் பாறான் எல்லாம் பாறான்.
ஆ
நாங்களும் இருக்கேன் தான். நான் இரவும் கூட அந்த அங்கால வளவு கோயிலாச்சி என்ற தம்பிட வளவுங்க அவங்களோட அண்ணாவை விரசின யானை.
ஆ ஆ
நாங்கள் இங்கேருந்து சத்தம் போட்டு எல்லாம் விரசினோம்.
ஆ
என்ன செய்யற பயன்தான்.
ஆ ம்
ராவையில் நிற்கிற இல்லை. அதுக்காக நாங்கள் படு நான் படுக்கிறது.
சரி ஓகே வாங்க ஒரு வெளியில் சுற்றி பார்ப்போம்.
ஆ பயந்து வாண்டா என்ன செய்யறோமா அதுக்கு இங்கே போகிற பயத்தில் இந்த பக்கம் நாங்கள் ஓ பேக்கால ஓ ஓ பேக்கால கட்டியிருக்கேன்.
ஆ இந்த பக்கம் உடைச்சி பேக்கால பேக்கால கட்டிக்கிங்கண்ணா.
இந்த கொஞ்சம் உடனே அப்படியே தொங்குது.
அந்த அருண் துண்டு அப்படியே தூங்குது கொஞ்சம்.
ஆ
அதில் நான் அப்படியே இதால் கட்டியிருக்கேன். மற்ற அடக்கி என்ன ஒரு மாதிரி வச்சுட்டு அதுக்கு
ஜானை வந்து எந்த பிரதேசம், அந்த பிரதேசத்தில் ஆமா நிற்கிறது? அங்கால பக்கமாக நின்று வாரதானே?
ஓ அங்கே ஓ அங்கால தான் நின்று வந்தது. இப்போ அந்த வெளியாக்கி அங்கிட்டு வாரல தோட்டால வரும் உங்களுக்கு.
ஆ ஆ இந்த அம்மாண்ட வீட்டை பார்த்தீங்கன்னா விளங்கும் ஃபுல்லாகவே சுற்றி காடாகவும் நிறைய பத்தையாகவும் இருக்குது. அந்த அம்மா இருக்கிற பிரதேசம் வந்து தலவாய் என்று சொல்கிற. நாங்கள் வந்த வழி கூட கடும் மோசமாக இருந்தது. அதை முடிஞ்சால் நாங்கள் போகும்போது காட்டிக்கொள்கிறோம் இந்த வீடியோவில். இதான் இந்த அம்மாவோட வீடு. இந்த பக்கம் எல்லாம் இந்த யானை உடைச்சி இந்த தகரம் அடிச்சிருக்கிறதெல்லாம் வந்து யானை அடித்து உடைச்சதெல்லாம் வந்து தகரம் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த
அது ஒரு ஜன கத்தி போட்டு நான் போட்டு இந்த இதை மட்டை கார்போர்ட் மட்டையால் அடக்கி வச்சிருக்கேன்.
இது வந்து ஹாட்போர்ட் மட்டையால் வந்து ஹாட்போர்ட் மட்டையால் அடைச்சி வச்சுருக்கீங்க. ஓகே, வாங்கம்மா அப்படி சுற்றிட்டு வருவோம் நம்ம.
ஆ நான் பின்ன
ஆ இந்த பக்கம் வந்து எல்லா பக்கமும் அப்படியே யானை உடைச்சி உடைச்சி இருக்கணுமா?
ஓ யானை உடைச்சி நான் இருக்கேன் அப்படியே.
ம்
நான் உதவி கேட்டு ஓடி திரிஞ்சு
யாருமே வந்து ஹெல்ப் பண்ணலையாம்மா?
ஒரு வருங்கள் பண்ணல. நான் யானை உடைச்சதுக்கு நாற்பதாயிரம் ரூபா காசு தந்தம்மான் தந்தா அது காணுமா எனக்கு.
ஆ ஆ சரி, ஓகே, வாங்க நம்ம சுற்றிட்டு போய் நம்ம ஓ முன்னுக்கு இருந்து பேசுவோம் வாங்க.
நான் அந்த உள் உள்ளூட்டுக்கும் அந்த அங்கால முன்னுக்கும் கொஞ்சம் பூசி உள்ளுக்கு மண்டாட்டுக்கும் கொஞ்சம் சிவந்து போட்டு எடுத்தேன்.
ஆ ஆ
எடுத்ததை தான் திரும்பி உடைச்சி போட்டு அதிலே இருந்து தான் நான் இந்த அசி விற்கேன். இப்போ இன்னடிக்கிறதெல்லாம் ஞான உடைச்சி வளர்ச்சி எல்லாம்.
ஓ ஆ உங்களுக்கு
ஆனால் ஒழுங்கான காத்தாடிக்க வேண்டாமா, நாங்கள் உள்ளுக்கு பட்டான் ஓடிக்கொள்ளையும் மேலே அங்கே.
ம் அப்படியாண்ணா. இப்போ இப்போவும் நைட்டில் எஞ்சி தான் நம்ம தூங்குறோம் நீங்கள்?
ஓ நாங்கள் இரவில் அங்கே அமர்ந்து.
அது சரி. வணக்கம்மா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என் பேர் புவனேஸ்வரி, ராமகுட்டி புவனேஸ்வரி.
புவனேஸ்வரி. என்ன இந்த இடத்த வந்து எத்தனை வருஷமா நீங்கள் இருக்கீங்க?
ஓ இப்போ பத்து வருஷத்துக்கு கூட இருக்கு, இருபது வருஷத்துக்கு கூட
இருபது.
ஆ இருபது வருஷத்துக்கிட்டேனே.
அதை பார்க்க ஓ கூட இருக்கும் எங்களுக்கு.
ஆ உங்களோட கணவர் எங்கே?
கணவர் தொண்ணூறாம் ஆண்டு சுட்டு போட்டாங்க.
இப்போ சொட்டு போட்டாங்கண்டா அப்படி?
இராணுவம் சுட்ட நாங்கள் ஓடி போய் வந்து இருந்தேன்.
ஆ ஆ
இவங்க எல்லாரும் தான் நான் போன போனவங்க எல்லாரும் தான் ஓடி போய் வந்து எங்களை இடத்துக்கு போய் நாங்கள் தேத்தண்ணி வைக்க வைக்க குடிக்கல.
ஆ
இராணுவம் வந்து உழுப்பட்ட. அப்போ நான் கூப்பிட்டேன், வா போவோம், கணக்கு ஒழும்பு போவோம்.
ம்
இராணுவம் வந்துட்டேன். அது இங்கே இல்லை, தாண்டாவில் கேட்குது.
ம் ஆ தாந்தால வச்சு தான் சுட்டாங்க.
தாண்டா இல்லை, இங்கே வச்சு தான் சுட்டேன்.
ஆ
வெடி வந்து அந்த உலகத்துல
தாண்டாவில் தான் படி கேட்கிறான்டா அவர் இருந்து இருந்துட்டாரு.
ஆ இந்த இந்த இடத்த வச்சு தான் சுட்டுவாங்க என்ன?
ஓ அந்த அங்கே எங்களோட அந்த வளவு
அங்க சேனைக்குள்ள.
ஆ அங்காலையும் மலை இருக்கு என்ன?
எங்களுக்கு ஒரு வளவு அந்த அங்கால காடு என்ன இருக்கு.
ஆ காட்டுக்குள்ளே இருக்கு.
ஓ அப்போ அங்கே வச்சு விட்டேன்.
ஆ
அப்போ நான் சொல்ல கேட்கல. என்னையும் கொண்டு இந்த பிள்ளைகள்லாம் இருக்கக்குள்ள என்னையும் கொண்டு கெடுத்து எனக்கு பிள்ளைகள் இருக்கோ குட்டி இருக்கோ ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ம்
ஆட்சித்திலையும் கூட நான் சைன் பண்ணி கொடுத்தேன், பிள்ளைகள் இல்லை எனக்கு, நான் மட்டும்தான் என்று சொல்லி அவங்க மனத்தாபத்தில் எல்லாரும் பார்த்துட்டு இந்த அம்மா மூளை குழப்பம் மாதிரி இருக்காவும் பிள்ளைகளை பற்றி கேட்க வேணாரு.
ஆ அது சரி. ஆ ஆ
அவக்கு உள்ள நல்லா வரட்டும், வந்ததுக்கு பிறகு நாம பிள்ளைகளை கொடுப்போம்ண்டு ஒரு மிஸ்ஸு கல்லடி மிஸ் தான் ஒருத்தர் இருந்தவ.
ம் ஆ
இந்த அவ தான் அந்த பிள்ளைகளை பாதுகாவலாக வச்சிருந்து தந்தாவும்.
ஆ சரி.
இப்படித்தான்
கொஞ்சம் ஆ கொஞ்சம் இருங்கம்மா. உங்களுக்கு வந்து எத்தனை பிள்ளைகள்?
மூன்று
மூன்று பிள்ளைகள். மூன்றுமே என்ன பொம்பளை பிள்ளைகளா இல்லை?
பொம்பளை உண்டு தான் எனக்கு நடிக்க மட்டும்தான்.
ஆ ஆ இந்த நிற்கிறாங்க என்ன, அவங்கள அந்த வீடியோவில் காட்டிக்கொள்ள இல்லை என்னண்டா அவங்க வந்து ஒரு பொம்பளைன்றதால இதில் காட்டிக்கொள்ளலை, பக்கத்தில் இருக்காங்க.
ஓ
மற்ற ஆம்பளை ரெண்டு பேரும் எங்கே உங்களோட
ஒரு ஆள் இங்கால போனவர் வரல, இப்படி வேலைக்கு போன மாதிரி போனவர்.
எங்கால? ஆ இது வரைக்கும் திரும்ப வரல. எத்தனை அவர் எத்தனை வருஷம் இப்போ போய் உங்களை விட்டு?
ஏன் இப்போ ஒரு மாதத்துக்குள்ள ஆயிருக்கு
ஆ ஒரு மாதம் வேலைக்கு போனவரா இல்லை?
வேலைக்கு போனவர்.
ஆ
அவர் சண்டை பிடிச்சிட்டு போனவர் வரல.
ஆ
அங்கே ஒரு இடத்த நிற்காராண்டு கூட்டாளி பொடியனுங்களுக்கு கோல் எடுத்து சொல்லியிருக்காரு.
ஆ
நான் உழைச்சி எடுத்த மாதிரி வா, அவருக்கு நான் நீ பொருள் வாங்கி கொடுக்கணும் அது சொல்லிட்டான் பேசியிருக்காரு.
ஆ ஆ
என்னென்றாலும் செய்யட்டும் நான் விட்டுருக்கேன்.
கடைசி இளையா இளையாள்
இளையாலத்தான் சொல்கிறேன்.
இளையால தான் சொல்றேன். மூத்தாள்
ஆ இளையாள்.
ஓ
வந்து கல்யாணம் கட்டிட்டான்.
உங்களுக்கு மூன்று பிள்ளைகள்.
மூன்று பிள்ளைகள். மூத்த ஆள் காக்காச்சி வட்ட கொழும்பாரு, அவற்ற மகளை முடிச்சிருக்கேன் சங்கீதாவை.
ஆ ஆ
ஏன்னா மற்றது ஒரு ஆள் மற்ற அவர்.
என்ன மாதிரி அம்மா உங்களோட இப்போ வாழ்க்கை எப்படி போய்கொண்டிருக்கு? இப்போ சாப்பாடுகள் இல்லை வேலைகள் என்ன நீங்கள் செய்து கொண்டிருக்கீங்க?
அந்த சாப்பாடெல்லாம் வேலையிலண்டா முத கொல்லி என்றாலும் நான் நான் குமிச்சிருக்கேம்மா கொல்லி.
ஆ
அந்த கொல்லியெல்லாம் கொண்டு கொடுத்து இவங்களை படிப்பிக்கணுமெண்டு நான் இப்போ ஓயல் மட்டும் நான் படிப்பிக்கிட்டேன்.
மியூசிக் போடுறதா? ம் ஆ
ஏஎல் ம ஓயல் மட்டும் படிப்பிச்சேன்.
ஆ
களவட்டி வழியாக அங்கே இங்கே போனாலும் ஒரு மாதிரி இங்கே இது வழியாக போனோடனே சொல்லுவாங்க ஊட்ட வாங்கன்னு.
ஆ
நான் போகிறதில்ல.
ம்
இப்படி தான் எங்கேனாலும் தே தூரத்துக்கு போய் தான் நெல்லுகள் போட்டால் எடுத்துட்டு வந்து தான் சோறுன்ற ரெண்டு இந்த வழி வந்து போகலைன்னா ரெண்டு மூணு இடத்த எனக்கு வர சொல்லி அவடத்தை வச்சு தான் மூணு மர கண்ணு
ம் ஆ இந்த களவெட்டி நெல் எடுத்து தான் சாப்பிட்டு கொண்டு சாப்பிட்டு கொண்டிருக்கீங்க என்னம்மா?
சாப்பிட்றேன். ஓ ஓ அந்த அரிக்கிறது அந்த வீட்டுக்கு அந்த களவட்டி வழியை அந்த வர சொல்லி தெரிஞ்சாக்கள் இப்போ எங்களோட சொந்தக்காராக்கள் வர சொல்லி தந்த நெல்லுகள் தான் நான் இப்போ சாப்பிட்றேன்.
ஆ ஆ
வேறு எனக்கு கஷ்டம். நான் கொல்லி முறை கொல்லி விட்டான் நல்லா.
ம்
இப்போ கொண்டு வாகனம் இல்லைம்மா, நான் என்ன செய்யட்டும்?
இந்த கொஞ்சம் வெயிட் இந்த இந்த வீடு வந்து நீங்கள் கட்டினதா இல்லை நிறுவனத்தால் தந்தவங்களா?
இந்த வீடும் கூட இப்படி கிடக்கு. நான் என்ன இது அந்த நியாப்பு.
ஆ அந்த நியாப் கட்டடம் என்று சொல்லி.
ஓ முத நாம் அந்த ஓடி வஞ்சல்ல அந்த கலையாவிலையில இருந்தோமே, அப்போ தந்த வீடு தான் இது.
ஆ ஆ ஆ இது வந்து கரண்ட் எல்லாம் இருக்குதா?
கரண்ட்டு இது வந்து சமத்தியால் தந்து காசு கட்டி இப்போ முடிஞ்ச இந்த வரைக்கும் தான் அந்த காசு வெட்டி வெட்டி அது வரும்
ஆ ஆ அந்த இடத்த பார்த்தீங்கன்னா கரண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த கரண்ட் வந்து சமத்தியால தான் இந்த அம்மாக்களுக்கு கொடுத்துருக்காங்க.
சமத்தியால் தந்தது.
இப்போ அதில் இது
இது இது மட்டும்தான் அந்த சப்புள் என்ன இருக்கிறது மட்டும்தான் சமத்தியால் அந்த.
ஆ மற்ற வேலையெல்லாம்
அதுக்கும் எவ்வளவு மால் வெட்டினவங்க முந்நூற்றி ஐம்பது ரூபா முந்நூற்றி ஐம்பது ரூபா வெட்டுனவங்க சரியா.
முன்னூத்தி ஐம்பது ரூபா
ஆ முடிஞ்சது.
இன்னும் இந்த வரைக்கும் தான் முடிஞ்ச வயரிங் பண்ணி இந்த மற்ற சாமான் எல்லாம் வாங்கினேன் நான்.
ஆ நீங்கள் ஆ
ஓ கொல்லி விட்டா காய்ச்சியல் போய் ஆக்கள்கிட்ட இப்படித்தான் எனக்கு உதவி இல்லாட்டி எனக்கு ரெண்டு பழுப்பு இதுகள் தாங்க காசு இல்லைண்டா தெரிஞ்ச ஆக்கள் என்ன வாங்கண்டா இன்னாண்டு போனால் இந்த பழுகாமத்துக்கு அங்கே இங்கே போனால் நம்மட ஆக்கள் நான் அஞ்சு பத்தா தருவாங்க.
ம் ம் ஆ
அதுகளை கூட்டம் பண்ணி தான் இந்த வயரிங் பண்ண சாமான் வாங்கினேன்.
ஆ வாங்கினேன்.
இல்லைன்னா
சமத்தி அதில் வந்து எவ்வளோ காசுமா உங்களுக்கு மாதம் மாதம் கிடைக்குது?
சமத்தியால் வந்து ஏழும் வரும்.
ஆ ஏழாயிரம் ரூபா ஒவ்வொரு மாதமாக வர இல்லை எப்படி அது?
ஓ ஏழாயிரம் ரூபா வரும், ஐயாயிரம் ரூபா மூணு மாதத்துக்கு.
ஆ மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஏழாயிரம் ரூபா தான் உங்களுக்கு காசு வர்றது.
ஓ
அடுத்து வந்து இப்போ யானை வந்து அடிச்சு இந்த உடைச்சதுக்கு, இந்த வீட்டை வந்து உடைச்சதுக்கு யாருமே வந்து பார்க்கலையா? வந்து பார்த்து உதவி?
ஏஜி அம்மா ஏஜி அம்மாங்க ஏஜி அம்மாவும் உதயராஜன் திங்கோடையில் இருக்க அவங்க எல்லாரும் வந்தவங்க.
ம் ம் ம்
வந்து எல்லாரும் வீட்டு வழியும் போய் வந்து பார்த்துட்டு எந்த வீட்டையும் வந்து நாற்பதாயிரம் ரூபா காசு தந்த இல்லைன்னு சொல்ல இல்லைண்ணா.
ம்
நான் இந்த வீட்டுக்கு முக்கியம் வந்து போட்டு இன்னும் இருக்க துண்டையும் பூச்சி காட்டு தந்து இதையும் பூச்சி உள்ளுக்கு பூசிருக்க உள்ளுட்டையும் பூச்சி அந்த நிலத்துக்கு கொஞ்சம் வந்து போட்டு இந்த பிளேட்டு ரெண்டும் போட்டு எடுத்து அவ்வளவும் தான்.
ஆ ம் ஆ ஓகே.
அதுவும் ஐம்பது இதை கேட்ட அந்த மேசன் நான் சண்டை பிடிச்சி நான் சொன்னேன் இவ்வளவும் தான் இதுக்கு தந்தவங்க அதை ஏழு மணி எடுத்துக்கோங்க கான் சண்டை பிடிக்காமான்னு சொல்லித்தான் கொடுத்து நான் தாழ்மையாக குளறினேன்.
ம் ம் ஆ ம்
குளற அந்த மேசன் சரி என்று போட்டு வாங்கிட்டு போனேன்.
ஓகே, நீங்களும் கவலைப்படாதீங்கம்மா. ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களும் நிறைய பேர் பார்த்துட்டு உங்களுக்கு ஹெல்ப்கள் செய்வாங்க. ஒன்றும் கவலைப்பட வேணாம், நாங்கள் திரும்ப வருவோம். பார்த்தீங்கன்னா எம்என்எஃப் அவங்களை பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு விளங்கிருக்கும். தொண்ணூறாம் ஆண்டு பிரச்சனைக்குள்ளே வந்து தன்னை கணவனை வந்து இழந்து ஒரு தனி பெண்ணாக மூன்று பிள்ளைகளை இவ்வளவு காலமாக இப்போ வாழ்ந்து வர்றாங்க. அதில் வந்து இப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த களை வெட்டிக்கு போய் நெல் எடுத்து அதில் வாரத்தை கொஞ்சம் சேரிச்சு மற்றது கொல்லி விற்று இப்படி தான் அவங்களோட வாழ்க்கை இப்போதைக்கு நடந்து கொண்டிருக்குது.
கொல்லி
இந்த வீடு கூட பார்த்தீங்கன்னா நிறுவனத்தால் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து கூட கொடுத்து ஒருவங்க வந்து ஒரு கட்டை கட் கட்டை கொடுத்துருக்காங்க. கட்டை கொடுத்து கூட அவங்க வந்து காசு அரை அரைவாசி காசை அடிச்சுட்டு போயிட்டாங்க.
அடிக்கிட்டாங்க.
ம் அதில் மிச்சத்தை போட்டு தான் இந்த வீடுலாம் ஒரு மாதிரியாக கட்டி செஞ்சிருக்காங்க.
அது மிச்ச காசு இல்லை. அதில்
இப்போ கூட சரி யானை தொல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனைக்கு
யானை அந்த அண்ணா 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 பார்த்தீங்கன்னா யானை
ஆ பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்க வா வாங்கம்மா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் வந்து யானை நிக்கி அப்படியே வாங்க எம்என்எஃப் அப்படியே காட்டுறோம் யானை.
அந்த அந்த ஓ யானை ஓ தெரிய தானே இவ்வளோ தண்ணி தெரியுமா?
இந்த உங்களுக்கும் உங்களுக்கும் தெரிய தானே வேணும். ஆ விட தானே தெரியுமாம்மா?
ஓ என்ன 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 தெரியுது? இந்தா
ஆ
உள்ளுக்கா
கொண்டு வா, நான் வீடியோ எடுக்க.
அது தெரியுதாண்டு பாருங்க. இல்லாட்டி அவ்வளோத்துக்கு போங்கம்மா, அது தெரியும்.
அந்த பார்த்தீங்கன்னா என்ன உங்களுக்கு
அந்த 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 போகுது.
அந்த போகுது பார்த்தீங்கன்னா விளங்கும். உள்ளே போயிட்டு
ம் வரும் இப்போ வட்டைக்கு வரும் அப்படி அப்படி.
இப்போ வெளியில் வரும் என்னம்மா?
ஓ வரும்.
இந்த இடத்துல தான் இந்த யானை வந்து நின்று இந்த பக்கம் வந்து ஒரு உண்மையிலே உயிருக்கு ஒரு அச்சுறுத்தல் தானமா இருக்கக்கூடிய என்று.
ஓ இரவு நான் இப்போ போனார் தாக்கத்தியோட கோவிட் அண்ணன் அவர் உள்ளு பத்துக்கிட்ட பின்ன இல்லாட்டி பஜாவுடு புத்திசி வந்துச்சு வரது சின்ன வரது இல்லைம்மா.
ஆ ஆ ஆ ஆ
என்ன செய்யற நாங்களும் நான் இருக்க வேறு என்ன செய்கிற இதுக்கு பயத்தில் எங்கே ஓடுற எல்லாரும் மைன் வழி அங்கே இங்கே பணம் இருக்காக்கள்.
ஆ ம் ஆமாம். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா மேன வந்து இப்போ தான் நாலு மணி ஆகுது. இந்த நாலு மணிக்கே வந்து யானை வந்து வெளியில்.
ஓ நாலு மணிக்கு ஏன்னா விடிய நேற்று காலையில் பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் இடத்துக்கு வந்துட்டு வந்து அவங்க விதைச்சி விளைஞ்சி தான் அடுத்த வெள்ளாமத்தக்குள்ள.
ஓ ம் ஆ ஓகேம்மா, வாங்கம்மா, இருந்து நம்ம கதைப்போம்.
அப்போ நாங்களும் என்ன செய்யறோம் இது என்ன செய்யற அது இல்லைன்றாங்க.
இந்த அம்மாக்கள் வந்து ஒரு காட்டு பிரதேசத்துக்குள்ள தனியாக வந்து இருக்கிறதால வந்து தண்ணி எடுக்கிறதும் ரொம்ப கஷ்டம்.
நான் வந்தேன்
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நிறுவனத்தால், அந்த இடத்த காட்டுங்க.
நான் இல்லைம்மா தண்ணி மாடி அண்ணரிக்கு தண்ணி
இது வந்து நிறுவனத்தால் கொடுத்த டேங்க் வந்து இந்த டேங்கில் கூட தண்ணியை வந்து மழை தண்ணியை தான் சேமிச்சு வச்சிருந்து பயன்படுத்தி கொண்டிருக்காங்க.
அந்த அந்த அரிக்கு குடிக்கிற தண்ணி அதுதான் அந்த மடு.
ஆ இந்த மாதிரி பாக்கி இது பட்டி என்ன?
ஓ ஓ அதுக்கு ஒரு கொட்டு வாங்கி புதைக்கையும் கூட காசு இல்லைம்மா. நானும் எல்லார்கிட்டையும் சொல்லி பார்த்தேன். ஒரு கிணத்தை கட்டி அங்கே இந்த பாராக்கள் இதை எல்லாரும் வருவாங்க பார்க்கண்டு வந்தா நான் ஒரு கிணத்தை கட்டித்தாங்க எனக்கு ஒன்றுக்கும் வழி இல்லைன்னு ஆ செஞ்சு தரேன்டுவாங்க. மர இல்லை. நான் இவ இவ ஒரு பொம்பளை பிள்ளை இருபத்தேழு வயதுக்கு நான் வச்சிருந்தேன். இந்த காட்டுக்கு இதுக்குள்ள ஆயிருந்தேன். இதுக்குள்ள அங்கே மண்ண இதுக்குள்ள ஆயிருந்து இப்போ நான் ஒன்பதாம் மாதம் ஏழாம் தேதி தான் திருமணம் முடிஞ்ச. அதுக்கும் காசு இல்லாமல் திக்கோடையில் ஒரு அம்மா அவ ஒரு என்ன போல ஒரு கண் பஞ்சாயி மில்லெல்லாம் வச்சிருக்காவும். அவத்தான் சகல சாமானும் எனக்கு உதவி செஞ்சு கொட்டில் அடிச்சு தந்து உடுப்பும் வாங்கி தந்து வைக்கு சாரியும் கூட கல்யாணத்துக்கு கல்யாணம் முடிச்சு அவட உதவி தான் எனக்கு. நான் இப்பயும் போய் தம்மந்த அவட்ட இப்பயும் நான் போய் சொல்லி குளறி போட்டு அந்த ஒரு கொட்டு வாங்க என் காசு இல்லை அம்மா.
சரி, நீங்கள் குளற வேணாமா, கண்ணை திறங்க.
நான் அவ்வளவு கஷ்டப்படுறேன்டா. இருந்து ஒருத்தரும் இல்லை எனக்கு. ஒரு குடி தண்ணி அல்ல இப்போ இது வத்திச்சேன்னாமா குடி தண்ணி அல்ல போக இடம் இல்லை எனக்கு.
ம்
அது எனக்கு ஆவை இதாயிடுச்சு. இந்த இது வத்து மண்டி சொன்னா தண்ணி இல்லை. தூரம் இருந்து தண்ணி சுமக்கணும்.
ம்
அப்போ எங்கே இருந்து சுமக்கிற எல்லாரும் வளர்ச்சி சன் ஒள்ளு பையன் என்ன வர வேணான்ற அங்கால் நின்று அந்த பைப்பில் அவருக்கு குடிச்சிட்டு கிடந்து ஏசுறேன். அந்த பயத்தில் இப்போ போவா முட்டை நாங்கள்.
ம் ம் சரி, ஒன்றையும் யோசிக்காதம்மா.
அதுதான் அரிக்கு.
என்னண்டா இவ்வளோ நாளும் கஷ்டப்பட்டுட்டீங்க. கட்டாயம் வந்து இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்கன்னு நான் நம்புகிறேன். வேற என்ன?
ஒன்றும் கஷ்டம் ஃபீல் பண்ணாதீங்க. இதில் வந்து ஒரு இப்போதைக்கு எங்களால் ஒரு சின்ன ஹெல்ப் வந்து இதில் ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்கு. இப்போதைக்கு நீங்கள் வச்சுக்கொள்ளுங்க, நாங்கள் திரும்ப கட்டாயமாக வருவோம். இந்த உதவி யார் செஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா போரதீவில் இருக்கக்கூடிய தர்ச்சனாமூர்த்தி என்ற ஒரு அங்கிள் வந்து அப்போ கோல் எடுத்து காய்ச்சிருந்தாங்க. வந்து தம்பி இப்படி ஒரு பத்தாயிரம் ரூபா இருக்குது, என்னால் ஏண்ட இப்போதைய முதல் கட்டமாக நான் இந்த உதவியை செய்கிறேன், நல்லா கஷ்டப்படுறவங்களை பார்த்து நீங்கள் கொடுங்க, அடுத்த அடுத்த கட்டமாக நான் நம்மளால் வேண்ட உதவிகளை செய்வோம். அதை பாருங்கம்மா, அவ்வளோ இருக்கு எண்ணி பாருங்க.
அஞ்சு பத்து இருக்கு, பத்து இருக்கு.
பத்துட்டியா? இந்த உதவியை செய்தால் நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ளாமா விரும்புறீங்க?
அவங்களுக்கு மிக்க நன்றி செய்த எனக்கு ஏழு மணி ஒரு கிணறு ஒன்று கட்டித்தர சொல்லுங்கம்மா. குடி தண்ணி இல்லை. நான் இந்த கோழி குஞ்சையும் கூட ஒரு பெட்டிக்கு தாடைக்க நான் பதினஞ்சு குஞ்சு தந்தேன்.
ஆ
ஜிஎஸ் எடுத்து அந்த முழுதும் அந்த மலைக்குள்ளே தர தர செத்து போயிட்டு இந்த நான் அஞ்சு குஞ்சு தான் நிற்கி.
ஆ பார்த்தீங்கன்னா எம்என்எஃப் இந்த இடத்த வந்து நிற்கிற கோழி குஞ்சு கூட ஜிஎஸ் ஐயா வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆனால் ஒரு கோழி கூடு இருக்கு. அதே
இந்த கோழி குஞ்சை கூட அடைக்கிறதுக்கு கூட ஒரு கூடு இல்லை, ஒரு கார்ட்போர்ட் மட்ட பெட்டியை தான்
ஓ அந்த பெட்டி அண்ணா அண்ணா இருக்கு அந்த கூடு.
அதெல்லாம் அடைக்குங்கண்ணா.
ஓ பால் முத நான் கோழி வளர்த்தம்மா, இல்லைன்னு சொல்லல.
ம் ம்
அண்ணா அரிக்க கூட்டுக்கு தம்பட்டி அடைக்க நான் அவரை தெளிக்கணும்.
ஆ ஓ ஆ அந்த போதும்.
அந்த அரிக்கை அதுக்குள்ளே அதுக்குள்ளே மரம் அதுக்குள்ளே பாம்போ மாதிரி ஏறி ஏறி அரைவாசி கோழி செத்து போயிட்டு அதோட கோழி வளர்க்குறல்லன்ட்டு நான் விட்டேன்.
ஆ ம் ஆ
அது பத்து கோழி எங்கே நின்றேன்.
ம்
அது என்ன செய்யறேன், முட்டை விட போகக்குள்ள பொறுத்து முட்டை வதக்கா அப்படியே சாகுது.
ம் ஆ சரிம்மா, ஓகே, நாங்களும் இங்கேருந்து கிளம்புறோம்.
அதான் அந்த
கட்டாயம் இந்த வீடியோ பார்த்தோம் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க. நாங்களும் எங்களால் முடிஞ்ச ஒரு முயற்சியை செய்கிறோம் செய்கிறோமாம்மா.
நானும் அந்த இது
எங்கட வீட்டையும் வந்து பாருங்க மணி, நாங்கள் அப்படி தான் கிடக்கோம். எங்களோட புருஷனார் ஆனடிச்சு செத்து அவர் இறந்துட்டாரு. அவர் அவருக்கு கல்யாணம் கட்டி கொடு அந்த அரைக்கு
நீங்கள் எங்கம்மா இருக்கிறது? இது யார் உங்களுக்கு?
இது கோவிடிக்க இல்லையா, கோவிட் அஞ்சு
ம் ம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களால் ஒரு சின்ன ஹெல்ப் இந்த அம்மாவுக்கு பண்ண வந்து நாங்கள் அந்த இடத்த வந்து இன்னொரு அம்மா வந்து எங்களை தேடி வந்திருக்காங்க.
அந்த அங்கே அடுத்தது
கட்டாயமாக நாங்கள் பிரச்சனை இல்லைம்மா, நீங்கள் போங்க, நாங்கள் வாரோம்.
ஆமாம், நீங்கள் வந்து பாருங்க ஐயா, வந்து பாருங்க. ம் வந்து
அங்கேயும் என்னடா அவங்களுக்கு இப்போ இப்போதைக்கு நாங்கள் இந்த அம்மாவுக்கு செய்கிறதான் வந்து நாங்கள்.
அவர் அவர் ஆனடிச்சு செத்துனா பத்து வருஷமா போகுது.
ம்
அவர் அவளுக்கு கல்யாணம் கட்டி கொடுத்தா அவரோட புருஷனை விட்டுட்டு போய்
இந்த இடத்துல வந்து எத்தனை குடும்பம் இருக்கீங்க நீங்கள் இப்போ?
நாங்கள் இருக்கிற ஒரு
எத்தனை குடும்பம்
ஒரு
பத்து குடும்பம்
மாலையில்
இருபது
இருக்கு.
ஆ
போய்
இருபது குடும்பம் அப்படி இருக்கு.
பத்து குடும்பத்துக்குள்ள இருக்கீங்க.
இல்லை, ஒரு இருபது வரும் இப்போ இருக்கிறது.
இருபது
இருபது குடும்பம் இருக்கு.
இப்போ என்னென்னா புதுசு புதுசாக வந்து குடியேறினாக்களும் இருக்காங்க.
ஆ
இப்போ இது தோட்டங்கள் இருந்து வாழ்வாதார
ஆ அப்படியா?
இங்கால வந்து கலைஞல
இதுகள்.
ஆ இல்லைம்மா, பிரச்சனை என்ன, இந்த வீடியோவில் இந்த அம்மாக்களை பற்றி நாங்கள் காட்டிக்கிறோம்.
கேட்கட்டும்.
அடுத்துல வந்து எங்களை ஹெல்ப்பை நாங்கள் பண்ணுறோம். பிரச்சனை நீங்கள்
இல்லை, வந்து உங்களோட எங்களோட இடத்த வந்து பார்த்து போங்க மணி. அப்படி கைட்ட பாதிக்க நாங்கள் பத்து வருஷம் அவர் செத்து பத்து வருஷம் அவ அவட அவட கணவனை
அவர் சொல்றாரு இப்ப அவ சொல்றாங்க மரா வாராங்களாம், இப்ப வருவாங்களாம்.
ஆ வா
அவர் அவ அவட புருஷனை விட்டுட்டு ஓடி அங்கே இங்கே ரோட்டு வழியை விரிஞ்சு கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஆ இந்த பிள்ளை இருந்தாங்க.
கூட்டிட்டு வந்து போட்டுட்டு வந்து
என்னண்டா சின்ன சின்ன பொம்பளை பிள்ளை, இந்த இந்த பிள்ளைக்கு எத்தனை வயதாம்மா?
அவளை இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு வயது ஒரு பிள்ளைய வந்து கல்யாணம் கட்டி விட்டுட்டு போயிட்டாரு.
அங்கால கயிறு கயிறு மோட்டுறாங்க.
நாங்கள் நீங்கள் நீங்கள் பிரச்சனை நீங்கள் போங்கம்மா. எங்களால் ஒரு சின்ன ஹெல்ப்பை பண்ண வந்து நாங்கள் அந்த அம்மா அந்த அம்மாக்களும் வந்து எங்களை தேடி வந்துருக்காங்க. அடுத்த கட்டம் பிரச்சனை இல்லாமல் எங்களால் முயற்சியை செய்து நான் உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு உதவியை செய்கிறேன். இப்போ என்னடா இந்த அம்மாக்களை தான் நாங்கள் பார்க்க வந்தோம். நாங்கள் இந்த அம்மாக்களுக்கும் நீங்கள் ரொம்ப கஷ்டம். இப்போ வீடியோ பார்த்துருக்கிறவங்களுக்கு விளங்கியிருக்கும் இந்த அம்மாக்களோட கஷ்டம்.
அவங்க செஞ்ச உதவி மிச்சம் நன்றி. எனக்கு ஏழு மணி சொன்னால் எனக்கு குடி தண்ணி எல்லாம் செஞ்சு எனக்கு வாழ்வார உதவி பார்த்து செஞ்சு எனக்கு இந்த இதையும் கொஞ்சம் செஞ்சு தர சொல்லுங்க. மிச்சம் நன்றிம்மா. செய்கிற ஆக்களுக்கு நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், இதுக்குள்ள இருந்து ஒரு வருமே இல்லைன்றுக்கு நான் இருக்கேன். அதுதான் நானும் இப்போ எல்லாரும் நான் இங்கேயும் போனேன், துறைத்துக்கே ஓடுனேன். இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி அவங்களும் கூட வரலம்மா.
ம் ம்
நான் கடைசியில் தான் கோயிலாஜி கோயிட்ட சொன்னேன், கோயிலாஜிட்ட சொல்லி பாருமா எங்கே இருந்தாலும் என்று சொல்லிட்டான்.
ம் சரி ஓகேம்மா, நீங்கள் ஃபீல் பண்ண கவலைப்படாதீங்க.
நான்
நாங்கள் போயிட்டு வரோம்னா நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேணாம். நாங்கள் எங்களால் ஒரு முயற்சியும் செய்கிறோம். ம் என்ன டைம் நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சு கொள்ளல. நாங்கள் வந்த இந்த அம்மாக்களை வந்து இப்போ சந்திக்கிறதுக்கான வந்த பாதை வந்து வளைச்சி ஃபுல்லாகவே காடு மலைகள் ஒரு தள்ளி அப்படி ஒரு எப்படி சொல்கிற அப்படி ஒரு இடத்துல இருக்காங்க.
கொஞ்சம் நீங்கள்
அப்படியே இந்த வழியால் வரக்க ஈர வேலை நாங்கள் இங்கேருந்து கோ ஆறும் கோல் எடுத்தா தான் அங்கே போய் ஆட்கள் கூட்டிட்டு வர்றது.
கூட்டிட்டு வரேனும்.
வேற இங்கே தனியாக வரையலாது. பகலையில் போகிறேன்டா நேரத்துக்கு போய் நேரத்துக்கு இங்கே வரணும். யானையை கண்டா மரம் அதுவும் இல்லை, வாகனமும் வராது இங்கிட்டு.
என்ன டைம் என்ன இந்த அம்மாக்களோட வீட்டை வாரத்துக்கான அந்த வழியை நாங்கள் காட்டிட்டு அதோட அந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். இப்போ நாங்கள் இந்த இடத்திலிருந்து கிளம்ப போகிறோம். ஓகே, என்ன டைம் நாங்கள் போகிறதுக்காக வழி கெடுத்தோம். அந்த அம்மா வந்து திரும்பவும் அழுது இந்த இடத்துல வந்து கொட்டு பதிச்சு குடிநீராக குடிக்கிறதுக்கு வந்து கொட்டையாவது பதிச்சு சொல்லி திரும்பவும் அழுது கொண்டிருக்காங்க. அதை அதை வந்து உடனே உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடத்தான் எடுத்து நாங்கள். என்னடா உங்களுக்கு தெரியத்தானே வேணும்.
எனக்கு எந்த எனக்கு எந்த அதிர்ச்சியம்மா தண்ணி குடிக்க இந்த இதில் எனக்கு ரெண்டு மூணு கொட்டேண்டாலும் வாங்கி புதைச்சிட்டாங்க முத முன்னுக்கு. அதுக்கு பிறகு நீங்கள் செய்யலுமெண்டா எனக்கு உதவி செய்யுங்கம்மா, வேற ஒன்றும் நான் சொல்லுதா. நானும் இந்த இதில் தண்ணி வத்துனா தண்ணி அள்ள போகிறது எட்டு கஷ்டம் எனக்கு. சரியான தூரத்துக்கு போகணும், தலையில வச்சு சுமந்து வாரேன். நாங்கள் குளிக்கையும் கூட தண்ணி இல்லாமல் ஓடணும். அப்போ என்ன இதம்மா நான் அதுக்காக நான் சொல்கிறேன், செய்யலுமெண்டா மிக்க நன்றி, செஞ்சுட்டாங்க எனக்கு உடத்த.
சரி ஓகேம்மா, நீங்கள் கவலைப்பட வேணாம். நாங்கள் போயிட்டு வரோம்மா. திரும்ப நாங்கள் கட்டாயம் வருவோம். எங்களால் இந்த முயற்சியும் செய்கிறோம். எங்களுக்கு கிடைக்கிற அந்த ஒரு சின்ன சின்ன பணத்தை வச்சு உங்களுக்கு திரும்ப அடுத்த கட்டமாக நாங்கள் செய்வோம். ஓகே, நாங்கள் வரட்டா போயிட்டு?
ஆ மிச்சம் நன்றி மேம் வந்ததுக்கு.
சரி சரி ஓ ஓகேம்மா, நீங்கள் கவலைப்பட வேணாம். சரி ஓகே பாரும்மா.
ஆ
சரி ஓகேம்மா, நாங்கள் வாரம் போய் தான்.
அண்ணாடிக்கார.
கொஞ்ச நேரம்.
ஆ சரி சரி, ஓகே. நாங்கள் பிறகு வந்து சந்திக்கோம். சரி, ஓகே, போயிட்டு வரோம்மா.
ஆ சரியா.
இதான் அந்த அம்மா கடை வீடு. இந்த இடத்துலேருந்து நாங்கள் பைக் எடுத்து கிளம்பிட்டோம். போகிற வழி பாதையில் பாருங்கள் எப்படியான ஒரு பிரதேசம் உண்டு. ஃபுல்லாக சரியா பள்ளமும் சரியா இதாக இருக்கேன், பயங்கரமாக இருக்குது வாரத்துக்கு இந்த இடத்துக்கு. அதுதான் வந்து அவங்களோட அம்மா கடை வீடு அந்த இருக்குது. இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்ன திரும்பவும் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த இடம் வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து வெல்லாவெளி என்ற பிரதேசத்தில் விவேகானந்தபுரத்தில் ஒரு எல்லை பிரதேசத்தில் வந்து இந்த தளவாயன்ற இந்த இடம் வந்து இருக்குது. அந்த ஒரு இடத்துல தான் வந்து இந்த அம்மாக்கள் இருக்காங்க. இந்த அம்மாக்களோட சேர்த்து மொத்தமாக வந்து ஒரு இருபது ஃபேமிலிக்குள்ளே இருக்காங்களாம். வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஒரு நடு காட்டுக்குள்ளெல்லாம் வந்து அந்த அம்மாக்களை இந்த வீட்டை வர வேணும், சந்திக்கணும். இதுக்குள்ளே எடுங்க, இந்த பக்கம் தண்ணி அடிக்குது. நாங்களும் இந்த வீடியோ கொஞ்சம் வடிவ ஆறுதல் அம்மா கூட கதைச்சி தான் எடுக்கலாமென்று இருந்த என்ன என்ன பார்த்தீங்கன்னா யானை வந்தது, எங்களை கூட பயமாகி இருந்தது. அப்போ அந்த இடத்த விட்டு கிளம்பணுன்றதுக்காக நாங்கள் அந்த இடத்த விட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா நாலு மணி நாலரை ஆகுது. அந்த டைம்லேயே வந்து யானைகள் வந்து வெளிக்கிளம்பிட்டு இந்த பிரதேசத்தில் வந்து இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து சரியான ஒரு வறுமையில் தான் இருக்காங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து ஒரு கொஞ்சம் வீடுகள் இந்த வருது இருக்குது. அந்த வீடுகளை கூட பார்த்தா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலங்கு இதில் பார்க்கும்போது சின்ன சின்ன குடில் வீடுகளும் தகரத்தினால் அடிக்கிற அடித்த சின்ன சின்ன வீடுகளுமாக தான் இருக்குது. அந்த பக்கம் கொஞ்சம் மெயினில் நம்ம போனதுக்கு பிறகு தான் வீடுகள் இதாக இருக்கும்.
ஓகே மேம், நாங்கள் இப்போ அந்த அம்மா கடை வீட்டிலேருந்து கொஞ்சம் மெயினுக்கு நாங்கள் வந்துட்டோம். அந்த வந்த வழிப்பாதையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு விளங்கியிருக்கும் அந்த அம்மாவோட கஷ்டம். அதுவும் இந்த பக்கம் தெரிகிற பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வீட்டு திட்டம், இந்த விவேகானந்தபுர பிரதேசத்தில் வந்து கொடுக்கப்பட்ட. இதுவும் வந்து மெயினண்டு கூட சொல்ல இயலாது. இந்த அம்மா கடை வந்த வழிப்பாதை இதுதான். உள்ளுக்குள்ளே போகிறதுக்கு வந்து எப்படியும் ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது தேவை அவங்களோட வீட்டுக்கு போகிறதுக்கு இந்த ஒரு வழிப்பாதையால். ஓகே மேம், இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். நன்றி.